ஆன்மீகவாதிகள் நிறைய பேரை நாங்கள் பார்க்குறோம். எல்லாம் தலை நிறையா முடி வச்சுருக்கிறாங்க, தாடி வச்சுருக்கிறாங்க, நிறைய வித்தியாசமான முறையில் முடிகளை சுருட்டி வச்சுருக்கிறாங்க. முடி அப்படின்னு வரும்பொழுது ஆன்மீகவாதிகள் ஏன் இவ்வளோ நீளமாக வச்சுருக்கிறாங்க, தேவையில்லாமல் இவ்வளோ முடிகளை கசகசன்னு வளர்த்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆன்மீகவாதிகள் ஏன் முடி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை வந்து மதங்களுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பெரிதும் தெரிய வாய்ப்பில்லை. மதத்துக்கு அப்பாற்பட்டு சித்தர்கள் வழியில் வர்றவங்க, நுணுக்கமான ஆன்மீகம் தெரிஞ்சவங்க, தியானம் யோக முறைகளில் ஆழமாக பயணித்தவங்க, ஒரு உயர்ந்த கட்ட நிலையை அடைஞ்சவங்களுக்கு அது பற்றின ஒரு புரிதல் இருக்கும். அதை பற்றி என்னன்னே தெரியாத பாமர மக்களுக்கு, அறிவை மட்டுமே தேடிட்டு இருக்கிற மக்களுக்கு அந்த புரிதல் இருக்காது, தெரியாது அதை பற்றி. குண அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு மூன்று வகையான குணங்கள் இருக்குது. தமஸ்குணம், ரஜோகுணம், சத்வகுணம். இந்த சத்வகுணத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த முடி வளர்க்கக்கூடிய அந்த விஷயங்கள் என்னங்கிறது அந்த புரிதல் இருக்கும். ஏன் வளர்க்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுருக்கமாக சொல்லணும்னா, நீங்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு ஒரு பொருளை இயக்கணும்னா அதுக்கான ஒரு ஃபியூவல் தேவை. அதாவது இயந்திரமாக இருந்தால் அதுக்கு ஃபியூவல் தேவை. ஒரு வண்டி வாகனம் அதை எது ஓட்டணும்னாலும் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பெட்ரோலோ டீசலோ அதை வச்சு அதை இயக்கணும், சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் செயல்படுத்தணும்னா அதுக்கான மூல மூலதனமாக நம்ம ஒரு விஷயம் போடணும். இப்போ கரண்ட் இருந்தால் தான் லைட் எரியும், கரண்ட் இருந்தால் தான் மொபைல் நம்ம சார்ஜ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு மூலதனம் இருக்கு இல்லைங்களா? இறை இறை சட்டத்துக்குள்ளும் இறை சக்திக்குள்ளும் ஒரு மூலதனம் இருக்குது. அதற்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஸோ அந்த தொடர்பின் அடிப்படையில் ஆன்மீகவாதிகள் வந்து அந்த தொடர்பை அதிகரிக்கவும், அந்த தொடர்பை இன்னமும் மே மேலே எடுத்து செல்லவும், அதை முழுமைப்படுத்தவும், அதை நிறைவாக அதனோடு தொடர்பு வைத்து கொள்ளவும் தான் முடி வளர்த்துறாங்க. இது ஆன்மீக ரீதியாக இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நார்மல் மக்களுக்கு புரியாது. ஒரு டவர் கனெக்ஷன் மாதிரின்னு வச்சுங்களேன், ஒய்ஃபை கனெக்ஷன் மாதிரி தான். ஸோ முடி அப்படிங்கிற விஷயம் வந்து சாதாரணமாக நீங்கள் பார்க்க வேண்டாம். முடி மூலியமாகவே உங்களுடைய டிஎன்ஏலேருந்து உங்களுடைய எல்லா விஷயத்தையும் எடுக்க முடியும். ஸோ சாதாரணமாக முடின்னு சொல்லி நம்ம உதுத்து விட்டுறோம், கட் பண்ணி விட்டுறோம், நிறைய நம்ம ஸ்டைல் மாற்றி மாற்றி பண்ணிக்கிறோம், அழகுபடுத்திக்கிறோம். வெறும் அழகு பொருள் மட்டும் கிடையாது. இறைவனுடைய படைப்பில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா நம்ம உட உடலில் இருக்கக்கூடிய ரோமங்கள். இந்த முடி வந்து ஒரு உஷ்ணத்தில் நேரங்களில், ஒரு குளிர்கால நேரங்களில் நமக்கு பெரிதும் உதவியாக இருக்குது.
நம்ம உடல் அப்படிங்கிற ஒரு இயந்திரத்திற்கு மிகப்பெரிய ஆற்றலை சேமிக்கக்கூடிய ஒரு பொருளாக முடி இருக்கிறது. ஸோ அந்த தலைமுடி, அதனால தான் சித்தர்கள், உயர்ந்த கட்ட ஆன்மீகவாதிகள், மகான்கள், இயேசு கிறிஸ்துவிலிருந்து பல மகான்கள் வந்து இந்த முடி வச்சிருக்கிற விஷயங்கள் அதுக்காக தான். ஸோ சும்மா ஏதோ அவங்க வெட்ட தெரியாமல் அந்த காலத்தில் முடி வெட்டுறவங்க இல்லாதனால வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்லாம் கிடையாது. சாதாரண மக்களுக்கு இதை பற்றி சொன்னாலும் புரியாது. சாதாரண மக்கள், அறிவு மட்டுமே தெரிஞ்சு வச்சிருக்கிற மக்களுக்கு இது சொன்னாலும், இப்போ நம்ம சொன்னாலுமே அது என்னென்னு தெளிவாக புரியாது. ஒரு இறை தொடர்பை, பிரபஞ்ச தொடர்பை, இயற்கை தொடர்பை அவங்க வச்சிருக்கிறதுனால, அந்த அதை அதிகப்படுத்தணுங்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட வழிகாட்டுதல் அதன் மூலிமா அவங்களுக்கு ஏற்படுறதுனால அந்த முடி வளர்த்துறாங்க. இப்போ நான் கூட பார்த்திங்கன்னா இந்த தாடி வளர்த்தி இருக்கிறது, இந்த முடி வளர்த்தி இருக்கிறது அந்த ஒரு இறைவனுடைய ப பணிக்கான ஒரு விஷயத்துக்காக தான் பண்ணிகிட்ருக்கோம். இது ஏதோ வேண்டுதல் வச்சுருக்கிறோம், இது ஏதோ வந்து குடும்ப காரியத்திற்காக. சில பேர் பார்த்திங்கன்னா ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் முடி வளர்த்திட்டு வெ வெட்டுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு சபத்துக்காக சபதத்துக்காகவோ ஏதோ ஒரு காரியத்திற்காகவோ கிடையாது. இது ஆன்மீக பணிக்காக, இறைவனுக்காக நாங்கள் பணி செய்கிறதுனால நாங்கள் இந்த நிலைப்பாட்டில் இருக்கிறோம். இது வேணுமா வேணாமாங்கிறது நம்மளுடைய பணியை உடைய நிலைப்பாட்டை பொறுத்து தான் நம்ம, சரிங்களா? ஸோ நம்ம எந்த அளவுக்கு ஈடுபாடாக இருக்கிறோம், எந்த உயர்ந்த கட்டத்தை அடைஞ்சிருக்கிறோம், என்ன நிலைப்பாட்டில். சும்மா ஆன்மீகவாதிகள் எல்லாம் முடி வளர்த்துறாங்கன்னு யார் யாரோ முடி வளர்த்திக்கிட்டு சடா இது வரைக்கும் வளர்த்திக்கிட்டு நான் ஒரு ஆன்மீகவாதி அப்படின்லாம் கிடையாது. முறைப்படி அந்த உணர்ந்த நிலையிலிருந்து, அதை தெளிந்த நிலையிலிருந்து வளர்த்து அது ஏறு அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அது பயன் பயன் கொடுக்கும். எல்லாரும் வளர்த்திட்டா நீங்கள் எல்லாருமே முடி வளர்ந்தால் நல்லது தான். முடி வளர்த்துறது நல்லது, உங்கள் உடலுக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் நல்லது. பட் நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு இடத்துல இருக்கிறீங்க, ஒரு குறிப்பிட்ட கமிட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கிறீங்க, மக்களோட மக்களாக கலந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. குறிப்பிட்ட அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிற இடங்களில் ஒரு பொறுப்புகள் இருக்குது, ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், ஸ்டைலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சினிமா துறையில் இருக்கட்டும், எல்லா இடங்களையுமே ஒரு குறிப்பிட்ட அந்த துறைக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் வேண்டியதாக வரும். ஆனால் ஆன்மீகவாதிகள், ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படி இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி அதனால் அதனால தான் இந்த மாதிரி தாடியெல்லாம் வச்சுட்டு அப்படி இருக்கிறது. உடலுமே பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடும். இப்போ என்னுடைய உடல்லே பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா என்னுடைய உடல் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஆள் வந்து நல்லாவே ஜிம்மெலாம் போய் ஒர்க் அவுட் பண்ணி ஓரளவுக்கு நல்லாவே உடம்பு இருந்துச்சு. ஆன்மீக பயிற்சி எடுக்க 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 உயர்ந்த கட்ட ஞானத்தை எடுக்க எடுக்க தியா நமக்கு ஒரு குறிப்பிட்ட தீட்சை கிடைக்கும் பொழுது அது வந்து முழு முற்றிலுமாக அந்த இயற்கைக்கு ஒத்திசைவாக உடல் மாறிவிட்டது. இப்பொழுது முழுவதுமாக நம் ஆன்மீக பணியிலே இறை சட்டத்திற்கும் இயற்கைக்கும் குருமார்களுடைய அலைவரிசைக்கும் ஒத்து இயங்குறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி உடலும் அதுக்கு தகுந்த தோற்றமும் எல்லாமே மாறிடும். அது ஆன்மீகத்தில் முழுமையாக அதில் அனுபவம் பெற்றவர்களுக்கு தான் அது என்னென்னு புரியும். ஸோ பார்த்துட்ருக்கிற சாதாரண மக்களுக்கும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த குண அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கும் புரிதல் கொஞ்சம் வர்றது கஷ்டம். ஏதோ ஒரு ஆன்மீக நோக்கத்திற்காக, காரணத்திற்காக அது வளர்த்தப்படுது. முறையாக வளர்த்துறவங்க, முறையாக அதை செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, சும்மா ஸ்டைலுக்காக பந்தாக்காக கேஜிஎஃப் படத்தை பார்த்துட்டு நடிகர் மாதிரியெல்லாம் நிறைய பேர் விட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அது வந்து வேஸ்ட்டு. அப்படி பண்ணாலும் பயனில்லை. முனி முறையான ஆன்மீக தீட்சைக்கு அப்புறம் அவங்க அது கொண்டு போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் முடி வெட்டிக்கிறது உங்களுடைய விருப்பம். முடி வளர்த்தி வெட்டணும், மொட்டை அடிச்சுட்டு சில பேர் இருப்பாங்க. பல ரிஷிகள் குருமார்கள் பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சுட்டுலாம் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா அப்படி கிடையாது. ரமணர் ஐயாலாம் பார்த்திங்கன்னா முடி நல்லாவே வெட்டிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருப்பார். அவர் நகம் முடி எல்லாமே நீட்டாக வெட்டி நீட்டாக இருப்பார். ஸோ அது வந்து அவங்களுடைய, அதான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அவங்களுடைய நிலைப்பாட்டை பொறுத்து. அவங்களுக்கு ஒரு பணி இருக்குதுன்னா அதை வந்து அதை செய்வாங்க. அவங்களுக்கு அந்த நெசசரி இல்லை, அவங்களுக்கு தேவைகள் இல்லை, அவங்க ஜஸ்ட் அவங்க வந்து என்லைட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் வந்திருக்கிறாங்க அந்த பூமியில் அப்படின்னா அவங்க வந்து அப்படியே வந்துட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. சரிங்களா? ஸோ மொட்டை அடிச்சுட்டு போகிறதும் அது வந்து முடி வளர்த்துறதும் அவங்களுடைய ஆன்மீக நிலைப்பாட்டை பொறுத்து. குறிப்பிட்ட ஆன்மீக பொறுப்பு இருக்கும் பொழுது அதுக்கு தகுந்த போல் அவங்களுடைய உடலையும் அவங்களுடைய தோற்றமும் மாறிவிடும். அவங்க அந்த நிலைப்பாட்டில் இல்லைங்கும் போது ஒரு முக்திக்கு மட்டும்தான் அவங்க முயற்சி செய்கிறாங்க. நாங்கள் வந்து எந்த ஆன்மீக பணியில் ஈடுபடலை, நாங்கள் தனிமையாக இருக்கிறோம் அப்படிங்கும்பொழுது சில பேர் அதை மொட்டை அடிச்சுட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, சன்னியாசம் எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அது அந்த மாதிரி செய்யும் பொழுதும் அவங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் பரிமாற்றம் நடக்கும். முடியை நீங்கள் எடுக்கும் பொழுதும் வைக்கும் பொழுதும், குழந்தை பிறந்தவொடனே முடி எடுப்பாங்க, மூணு தடவை எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதை எடுக்க எடுக்க அந்த முடிக்கும் அந்த நீங்கள் இறை ச இறைவனுடைய விஷயத்தோட ஒரு தொடர்பு இருக்குது, மறைமுகமான ஒரு தொடர்பு இருக்குது. அது ஆன்மீக சித்தர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம். ஸோ அந்த தொடர்பை வந்து ஏற்படுத்தி கொள்ளணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயம். ரொம்ப ப்ரீஃபாக சொன்னாலும் இதுதான் இது சுருக்கமான விஷயம். ஸோ முடி வளர்த்திருக்கிறாங்க விட்டுருக்குறாங்கன்னு சொல்லி நீங்கள் அதை ஒரு இதாக நினைக்காதீங்க. நீங்கள் நிறைய சித்தர்கள் வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறாங்க அந்த பூமியில். நிறைய ஊர்கள் உங்கள் ஊர்லேயே உங்கள் இடத்துலையே உங்கள் வீதியிலே இருப்பாங்க. பார்க்க பிச்சைக்கார மாதிரி இருப்பாங்க, முடியெல்லாம் வளர்த்திட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி பார்க்கவே உங்களுக்கு உங்களுக்கு அருவருப்பாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க தான் உயர்ந்த கட்டம் அடைஞ்சிருப்பாங்க. ஸோ முடியை வளர்த்துறது ஆர்டிஃபிஷியலாக வளர்த்துக்கிட்டு இப்போ ஒரு சிலர் வந்து தன்னை வந்து ஆன்மீகவாதியாக காட்டிக்கிட்டு முடியை வந்து செட் பண்ணி வச்சுக்கிட்டு சுருட்டி மேலே வச்சுக்கிட்டு நான் அப்படி இப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கிற இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கான பலனை வந்து இறைவன் கர்ம வினையை கொடுப்பாரு. ஸோ அது வந்து நம்ம ஆர்டிஃபிஷியலாக நடிக்கக்கூடாது. ஒரு நடிகர் மாதிரி நடிக்கிறதோ ஒரு மாதிரி ஒரு மாதிரி ட்ராமா பண்ணுறதோ இந்த ஆன்மீகத்தில் பண்ணக்கூடாதுங்க. இது வந்து ஒரு சுத்தமான ஒரு விஷயம். இதில் வந்து தவறு பண்ணிங்கன்னா அதுக்கான பலன் உங்களுக்கு உண்டு. விதைக்கிறவன் விதைக்கிறதுக்கு தகுந்தது போல் அறுக்க தான் செய்வான், அறுக்கவும் செய்வார் இறைவன். ஸோ அதனால் வந்து தவறான விஷயத்தில் ஆன்மீகத்தில் சும்மா முடி வளர்த்துறோம் பண்ணுறோம்னு சொல்லி எதுவும் பண்ணாமல் ஒரு குறிப்பிட்ட நிலையை நீங்கள் அடைஞ்சிருக்கீங்க, புரிதலில் இருக்கிறீங்கன்னா மட்டும் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முடி வளர்த்தணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி அது உங்கள் விருப்பத்துக்கு உட்பட்டு நீங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கலாம். இதுவே பார்த்தீங்கன்னா பழைய ஃபோட்டோலாம் எடுத்தது பார்த்தீங்கன்னா பழைய இதெல்லாம் பார்த்தி வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் நான் ஃபுல்லாகவே ட்ரிம் பண்ணியிருப்பேன், ஷேவ் பண்ணியிருப்பேன், ஹேர் கட் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ நம்ம நம்மளுடைய குருமார்களுடைய வழிகாட்டுதல் அதிகமாக நம்ம ஏற்படுத்தி போகிறதுனால இந்த தாடி, இந்த முடி, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ நமக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப நெருக்கமானவங்களாம் கேட்குறாங்க, அது ஏன் அப்படி அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு தான் இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன். இப்போ பெரும்பாலும் இந்த மதம் ரீதியாக போயிட்டிங்கன்னா கிறிஸ்தவம், இஸ்லாம் அந்த மாதிரிலாம் போயிட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மாதிரி முடி வளர்த்துறாங்க. பட் ஆனால் அது தெரிஞ்சு பண்ணுறாங்களான்னு தெரியல. இஸ்லாத்தில் நிறைய பேர் முடி தாடி வளர்ச்சிருக்கிறாங்க வச்சுருக்கிறாங்க பாய்மார்கள், சகோதரர்கள். ஆனாலும் அது எதனால் இருக்க வச்சுருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்கள கேட்டால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது வந்து வித்தியாசப்படுத்தி காட்டுறாங்க, அந்த மதத்துக்காரங்க அப்படி, இந்த மதத்துக்காரங்க அப்படின்னு சொல்லி வித்தியாசப்படுத்தி காட்டுறாங்களே தவிர அது எதுக்கு வளர்த்துறாங்க, அது ஏன் வளர்த்திருக்கிறாங்க, அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சு புரிஞ்சு அது பண்ணுறதில்ல. ஸோ இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற ரகசியமும் கூட, இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற ஆன்மீக விஷயம். இது வந்து நீங்கள் வெறுமனே யாரையும் பார்த்து ஏன் இப்படி வெட்டியிருக்காங்க அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லாமல் அதை சரியான முறையில் பண்ணும்போது அது நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு புரிதல் இல்லை அப்படின்னு தான் சொல்லிக்கணும். உங்களுக்கு தெரியல ஒரு விஷயம். ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மக்களுக்கு உங்களுக்கு தெரியலன்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணுங்க. இப்போ எனக்கே எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு நான் சொல்ல வரல. நமக்கு தெரியாத விஷயத்தை தெரியலன்னு அக்செப்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு அந்த துறையை பற்றி தெரியுமா, ஆன்மீகத்தை பற்றி தெரியுமா? உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தான் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் தான் உங்களுக்கு தெரியும். வெளியே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா? ஸோ நிறைய பேர் வெளியே இருக்கிறது வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ள இருக்கிற விஷயத்தை பற்றி தெரியாது. ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் அனுபவப்படாமல், நீங்கள் உள்ளே போகாமல், அது தெரியாமல் நீங்களாக எதையோ ஒன்று சொல்லிக்கிட்டு நக்கல் பண்ணிவிட்டு காமெடி பண்ணிவிட்டு அவங்கள பார்த்து முடி பாரு இப்படி விட்டுருக்காங்க, அப்படி விட்டுருக்காங்க, இப்படி தாடி விட்டுருக்காங்க, அப்படி பெரிய பெரிய ஆன்மீகவாதியா அப்படியா இப்படியான்னு சொல்லி நீங்கள் யாரையும் எதுவும் சொல்ல வேண்டாம், சரிங்களா? ஒருவேளை ஒரிஜினல் ஆன்மீகவாதியாக இருந்தால் அதுக்கான பலன் உங்களுக்கு கர்ம பலன் உங்களை வந்து சேரும். அது ரொம்ப கஷ்டம், அதனால் சொல்லிக்கிறேன். பெரும்பாலும் இந்த காசி பண்ணுற விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஒரிஜினலான ஆன்மீகவாதியாக இருந்துட்டால் உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க, விமர்சனங்கள் பார்த்து செய்யுங்க. ஸோ நிறைய இடங்களில் முடி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறது எல்லாமே எது ஃபேக்கு எது ஒரிஜினல் உங்களுக்கு தெரியாது. அது அது கண்டுபிடிக்கிற நிலையில் இருந்தால் தான் அது உங்களுக்கு தெரியும். அது அந்த நிலையில் நீங்கள் இருந்தால் தான் அது புரியும். ஸோ சாதாரணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள அகங்காரம், ஆணவம், கோபம், எரிச்சல் அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா டக்குன்னு அவங்கள பேசி விட்டுருவீங்க, ஏதாவது பண்ணி இது பண்ணிடுவீங்க, சரிங்களா? ஸோ ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயத்த கற்றுக்காமல் அதை முழுமையாக உணராமல் நீங்கள் வெறுமனே ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க, ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கிறீங்க, ஏதோ ஒன்று சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு என்ன தான் தெரியும்? ஏதோ உங்கள் துறையில் நீங்கள் வேலை செய்கிற துறையில் உங்களுக்கு உங்களுக்கு அதில் தேர்ந்தவராக இருப்பீங்க, உயர்ந்த கட்ட நிலையை அடைஞ்சிருப்பீங்க. அதை பற்றி உங்கள்கிட்ட கேட்டால் உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்து இருக்கிற துறைகள், அதை தாண்டி இருக்கிற துறைகளை பற்றியும் அதை பற்றி உங்களுக்கு தெரியாது. தெரியலன்னா தெரியலன்னு ஒத்துக்குங்க. தெரியலன்னு ஒத்துக்கிட்டா தான் இறைவன் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். தெரியலன்னு ஒத்துக்காமல் எங்களுக்கே நீ பாடம் எடுக்கிறியா அப்படின்னு சொல்லி அகங்காரத்தையும் ஆணவத்தையும் காட்டினீங்கன்னா முடிஞ்சு போயிட்டீங்க. அது முற்றிலுமாக இறை சட்டத்துக்கு எதிரான செயல். நீங்கள் அகங்காரம் ஆணவம் இருக்கிறவங்க தான் நீ சொல்லி நான் கேட்கணுமா, உனக்கு என்ன தெரியும் அப்படின்லாம் பேசுவாங்க, சரிங்களா? அவங்க அவங்களுக்கு தான் கோபம் வரும், எதை சொன்னாலும் கோபம் வரும், எரிச்சல் வரும், யாரை பார்த்தாலும் எதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க அது மற்ற இந்த மாதிரி முடி வளர்த்திக்கிட்டு இருக்கிற ஆன்மீகவாதிகள் வந்து கேலி கிண்டல் செய்கிறதோ இந்த மாதிரி விஷயங்களோ செய்யாமல் அது ஏதோ ஒரு காரணத்திற்காக பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் அதை கடந்து போங்க. நானுமே ஆரம்பத்தில் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து சிரிச்சுட்டு நக்கல் பண்ணிவிட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தாலும் தான் நான் நாத்திகவாதியாக இருக்கும்போது. அப்புறம் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் இது எப்படி வேலை செய்யுதுன்னு. நம்ம தியானத்தில் இருக்கும்போது தான் தெரிஞ்சுது, நம்ம டீப் தியானத்துக்கு போகும்போது தான் தெரிஞ்சுது இது இது ஒரு மாதிரி வேலை செய்யுது, இது ஒரு டவர் மாதிரி இது ஒரு வேலை செய்யுது அப்படிங்கிறதான் புரிஞ்சது. இதுக்குள்ளே இருக்கிற விஷயம் எப்படி ஒரு மரத்திற்கு செடிகள் மாதிரி ம ம மரத்திற்கு எப்படி அந்த இலைகள் மாதிரி இருக்குதோ அது மாதிரி நம்மளுக்கும் அந்த முடி அப்படிங்கிற விஷயம் ஒரு முக்கியத்துவம். அது எப்படி மரம் எப்படி ஆக்சிஜனை சேமித்து வைக்கிறதோ அதுபோல் முடியும் நமக்குள்ள ஒரு ஆற்றலை, பிராண ஆற்றலை சேமித்து வைக்கிறது. அதற்காகத்தான் ஆன்மீகவாதிகள் முடி வைத்திருக்கிறார்கள். அது காரணமாக தான் வைத்திருக்கிறார்கள். தெரியாமையே வச்சிருக்கிறவங்க அது வேறு விஷயம். இனிமேலாவது தெரிஞ்சுக்குங்க, ஏன் வச்சிருக்கிறாங்க எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கங்க. இப்படி நம்ம எளிமையாக எடுத்து சொல்கிறோம், ஆனால் அதை நீங்கள் எத்தனை பேர் போய் சேருதுன்னு தெரியல. இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற விஷயம். ஸோ அது குறிப்பிட்ட ஆற்றலை சேமிப்பதற்காக வைத்திருக்கிறாங்க. அது குறிப்பிட்ட தியான நிலையை அடைஞ்சவங்களுக்கு தான் அந்த ஆற்றல் வரும். சும்மா சாதாரணமாக எல்லாத்துக்கும் வந்துடாது. எல்லாரும் முடி வளர்த்திட்டா எல்லாருக்கும் வந்துடும் அப்படின்னு கிடையாது. அது ஒரு நீங்கள் அலைய நிலை நிலையை அடையணும், தீட்சை பெறணும், அது இறைவனுடைய அனுகிரகம் இருக்கணும், எல்லாம் இருந்தால் தான் அதை நீங்கள் உங்களுக்கு கிரகிக்க முடியும். இல்லைன்னா அது எல்லாருக்கும் நடந்துராது. முடி நான் வளர்த்திடுறேங்க இன்றைக்கி இன்றைக்கே வளர்த்திட்டா எனக்கும் வந்துருமா அப்படிலாம் கிடையாது. அது வந்து அது குறிப்பிட்ட நிலையை அடைஞ்சு அந்த தன்மையில் அந்த உடல் அந்த நிலைப்பாட்டில் இருக்கணும், ஆன்மா அந்த நிலைப்பாட்டில் இருக்கணும். அது இறை சட்டத்திற்கு ஒத்து அந்த இறையருள் பெற்று குருமார்களுடைய அருளை பெற்று ஒரு தொடர்பில் இருந்தால் மட்டும்தான் அது வேலை செய்யும். முடி வளர்த்தவங்க எல்லாத்துக்குமே அது வேலை செய்யாது. அதான் இதுக்குள்ளே இருக்கிற விஷயம். ஸோ முடியை பற்றி கேள்விகள் இருந்தவங்க, அந்த தாடியை பற்றிலாம் கேள்விகள் இருந்தவங்க, என்னை பற்றி கேள்வி இருந்தவங்களும் சரி, இந்த தோற்றங்களும் அந்த இதுவும் இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். சித்தர்கள் மகான்கள் வழியில் போகிறவங்க அதை தெளிந்தவங்களுக்கு அந்த உடலும் அந்த அதே மாதிரி மாறிடுங்க. ஸோ நாம் வந்து சித்தர்கள் வழி வழியில் தான் போயிட்டுருக்குறோம். அதனால் அந்த நிலைப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடலும் தோரணையும் பேச்சும் நடவடிக்கையும் எல்லாம் மாறிடுச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்குலாம் ஞான புரிதல்லாம் கிடையாதுங்க. நம்ம இதுக்குள்ளே வந்து தான் இவ்வளோ பேசுகிறது கூட தூய தமிழ்லாம் எனக்கு வரவே வராது. அது அடிக்கடி வரும், இடையில போகும் வரும், அது எனக்கே தெரியாது. நம்ம பேசிட்டு போது டக்குன்னு ஆண்டவன் நம்மளை அப்படியே ஒரு டெம்பிளை மாற்றுவார், ஹைக்கில் மாற்றுவார், அப்புறம் அப்படியே போயிடும். ஸோ சத்தியத்தை போதிக்கும் போது எனக்கான அந்த ஒரு ஒரு மாதிரி பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் தோற்றங்கள் மாறும். ஸோ சத்தியம் உள்ளேருந்து வரும் பொழுது நமக்குள்ளேருந்து நம்ம ஆன்மா வழிகாட்டும் பொழுது அது அது ஒரு வேகத்தில் வரும். அதுதான். ஸோ இந்த முடி சம்மந்தமான விஷயத்துக்கு ஒரு தெளிவு கொடுத்துன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லினாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு ஆன்மீக ஞானத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.